Cosmo Health நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு பதிவு பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா தொப்பை. இன்றைக்கி வந்து நம்ம தொப்பையை வந்து குப்பை மாதிரி வச்சுருக்கோம், வயிறையும் குப்பை மாதிரியே வச்சுருக்கோம். காரணம் கண்ட கண்ட உணவுகள், ஜங்க் ஃபுட், அதேமாதிரி நம்ம சாப்பிட்ற டைமிங், இது எல்லாமே இன்றைக்கி பிரச்சனை. அது இல்லாமல் கேஸ்ட்ரிக், நமக்கு கேஸ்ட்ரிக் இருக்குதா இல்லை தொப்பை இருக்குதானே பல பேருக்கு எதுவுமே தெரியறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஃபேட்டி லிவர் தான் பார்த்திங்கன்னா தொப்பை வர்றதுக்கு மிக மிக காரணமாக இருக்குது. ஸோ நம்ம சாப்பிட்ற உணவில் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே கொழுப்பு தங்கிக்கிட்டே இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பேட் கொலஸ்ட்ரால். நல்ல கொலஸ்ட்ரால்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா எங்கே போய் நிற்கிதுன்னு கேட்டிங்கனாக்கா அழகாக பிளட்டோட சூப்பராக இருக்கும். ஆனால் பேட் கொலஸ்ட்ரால் எங்கே நிற்கும்? தொப்பையில் வந்து மடிப்பு மடிப்பாக லேயர் லேயராக வந்து உட்காந்துருக்கும். ஸோ நம்ம பார்த்திங்கன்னா தொப்பையோட ஸ்கின் லேயர் வந்து பார்த்திங்கன்னா 7 லேயர்ஸ். அதில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஏர் பாடி, ஃபேட் பாடி, அதே கண்டினியூஷனில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒர்த்து, நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த மெலோனியன் சுரபிகள்னு சொல்லுவாங்க. எப்படி ஸ்கின்னில் வந்து மெலோனியன் இருக்கோ அதேமாதிரி வயிற்றில் இருக்கக்கூடிய 7 லேயர்ஸ்லுமே பார்த்திங்கனாக்கா இந்த சுரபிகள் ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்றா பார்த்திங்கன்னா மேட்ச் ஆகிட்டே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இது எப்போ இன்மேட்சாக மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபேட்டி லிவர், அதே மாதிரி கேஸ்ட்ரிக், ஹைப்பர் கேஸ்ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா அந்த செல்ஸில் போய் உட்காந்து உட்காந்து படிஞ்சு படிஞ்சு எல்லா வகையான தீய சக்திகளும், அதாவது தீய சக்திகள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்மளோட ஏர் பஞ்சபூதங்கள் வந்து பார்த்திங்கன்னா 5 சக்தி சொல்லுவாங்க. எல்லாமே தீயதாய் மாறும், சக்தியாய் மாறும். அப்போ தான் பிளட்டு கெட்டு போகுது, அதேமாதிரி அந்த ஃப்ளோ கம்மியாகுது. அதேமாரி பார்த்திங்கனாக்கா நம்ம ஆர்கானிக்காக இருக்கோமான்னு பார்த்தா இல்லை. ஆக நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உணவுக்குழாய் வழியாக போகுது, ஆனால் அது டைஜஷன் சரியாக ஆகுதா இல்லை. அந்த கழிவுகள் பாதி டெஸ்பாச் ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து படிப்படியாக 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 நமக்கு ஒவ்வொரு வியாதியாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம வந்து இன்றைக்கி வந்து தொப்பை வருவதற்கு காரணம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே குப்பை. அதில் நல்ல ஃபுட் இருக்கா, இல்லை ஹெல்த்தியாக இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. எண்ணெய் சரியாக இருக்கா இல்லை. ஸோ எல்லாமே ஜங்க் ஃபுட்டில் வந்து அமையிறதுனால, ஃபாஸ்ட் ஃபுட்டில் அமையிறதுனால நமக்கு பார்த்திங்கனாக்கா அஜினமோட்டோ இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா ஃபுட்லேயுமே டேஸ்ட்டுக்கு அஜினமோட்டோக்கு பழகிட்டாங்க. அஜினமோட்டோ போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் தான், ஆனால் நம்ம வயிறையே மிகப்பெரிய மூட்டையாக மாற்றிவிடும், அசிங்க மூட்டையாக மாற்றிவிடும் அஜினமோட்டோ. மீண்டும் பழைய நம்ம முன்னோர்கள் சொன்ன அந்த ஃபுட்டெல்லாம் எடுத்தோம்னு கேட்டிங்கன்னா அந்த தொப்பை குறையும். ஆளி விதை, இந்த ஆளி விதை அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா ஆளி விதை கிடையாது, ஆளி விதை. இந்த ஆளி விதையை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? கஞ்சி மாதிரி எடுத்துக்கலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்ம அதை அரைச்சி பொடியாக்கிக்கிட்டு நம்ம தோசையோ இட்லியோ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலை உணவாக நம்ம அந்த ஆளி விதையை எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் அழகாக மிக்ஸ் ஆகி அது போய் அங்கே தேவையில்லாத பேட் கொலஸ்ட்ரால்கெலாம் எடுத்து அந்த மோஷனில் வெளியில் தள்ளிக்கிட்டே இருக்கும்.
இது கண் கொண்டு நம்ம பார்க்கலாம், நல்லா நம்ம தொப்பை குறையிறது. அதுக்கப்புறம் அவுட் அப்ளிகேஷன், இந்த ஆளி விதையே நம்ம பார்த்திங்கன்னா நாட்டு மருந்தில் கிடைக்கிது, நிறைய கடைகளில் அற்புதமாகவே கிடைக்கிது உங்களுக்கு. ஸோ ஸ்டோர்ஸில் கூட இப்போ நிறையா பேருக்கு அதுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்து டேரெக்டாக நீங்கள் கொதிக்க வச்சு கஞ்சி மாதிரியும் குடிக்கலாம், ஃபுட்டில் ஏற்றுக்கலாம், மில்லட்ஸில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இப்படி நம்ம எடுக்க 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 தொப்பை அழகாக குறைய ஆரம்பிச்சிடும். சரி, இப்போ அவுட் அப்ளிகேஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா கருஞ்சீரக எண்ணெயும் ஆலிவ் எண்ணெயும் தான். இது ரொம்ப ரொம்ப சூப்பர். இதை நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டையும் ஈக்குவலாக நம்ம எடுத்து காலையில் எழுந்திரிச்சி வயிற்றில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா clock wise anti clock wise மெல்லமாக ரப் பண்ணாலே போதும். பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே இது யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் படுத்திருக்கீங்க, இல்லாட்டி வீட்டில் ஃப்ரீயாக இருக்கீங்க, இன்றைக்கி சாட்டர்டே சண்டேல ஃப்ரீயாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அவுட் அப்ளிகேஷனாக இந்த எண்ணெயை நம்ம வெளியில் தடவுனாலும் ஓகே தான். இன்டேக்காகவும் எடுக்கலாம். காலையில் எழுந்திரிச்சோன்னே ரெண்டு எண்ணெயும் மிக்ஸ் பண்ண ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டிகள், தேவையில்லாத கொழுப்புகள், ஹார்ட்டில் இருக்கக்கூடிய பிளாக்கு, அதே மாதிரி வயிறு பெருத்த வயிறுன்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா நமக்கு இத்தனை நாள் ஒரு காலமும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ தொப்பை வந்திருக்குன்னு நினச்சிருப்பாங்களே ஒழிஞ்சி அது கேஸ்ட்ரிக்கில் வந்துச்சா இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஜங்க் ஃபுட்டால் வந்துச்சானே தெரியாது. தொப்பை சரிஞ்சு அந்த இடுப்பு சதையெல்லாம் தொங்கும் பொழுது தான் ஆகா இது வந்து பேட் கொலஸ்ட்ராலோடைய இன்க்ரீடியன்ஸ் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் குறைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஆலிவ் விதை ரொம்ப ரொம்ப முக்கியம். கொள்ளு கஞ்சி ரொம்ப முக்கியம், உடல் இளைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் கொள்ளு. நம்ம கொள்ளு கஞ்சி ஈவினிங் டைமில் எடுத்துக்கோங்க. இந்த கொள்ளு கஞ்சி வெறும் கொள்ளோட ஜீரகத்தை சேர்க்கணும் கண்டிப்பாக. இந்த கொள்ளு வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கிறீங்களா, ஜீரகத்தை பொன் உருவலாக வறுத்துக்கோங்க, அது ஒரு 1/4 கிலோ, ரெண்டும் ஈக்குவலாக வச்சு நீங்கள் அதை கொதிக்க வச்சு கொஞ்சம் மிளகு இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான டேஸ்ட்டுக்கு நீங்கள் போட்டுட்டு நீங்கள் ஈவினிங் டைம், ஏன் இதை ஈவினிங் டைம் எடுக்கணும்னு கேட்டிங்கனாக்கா நம்ம காலையில் என்ன பண்ணுறோம், நம்ம எல்லா ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் டைம் டீ டைமில் ஒரு வீட்டில் இருக்கும் பொழுதோ இல்லை ஆஃபீஸ் கோயர்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பவுடரை கொஞ்சம் மடித்து எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா ஹாட் வாட்டரில் நம்ம ஆஃபீஸ்லேயோ எங்கே இருக்கிற இடத்துல போட்டு மிக்ஸ் பண்ணி குடித்தாலும் ஓகே தான், இல்லை சூப் மாதிரி வச்சு குடித்தாலும் சரி தான். ஈவினிங் டைமில் தான் மத்தியமம் நேரம்னு சொல்லுவாங்க. அந்த கொலஸ்ட்ரால் இருக்குது பார்த்தீங்களா, வயிறில் உள்ள தொப்பை கேஸ்ட்ரிக்காக இருக்கட்டும், அது தோய்வு நிலையில் அப்படியே நிற்கும். அப்படியே அந்த பிறண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பிறண்டு விருண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படியே விரிஞ்சு அப்படியே காலிஃப்ளவர் மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் அந்த மருந்து சாப்பிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஈஸியாகவே அந்த கொழுப்புகள் இருக்குது பார்த்திங்கன்னா அதை கரைச்சி வெளியில் தள்ளிடும். இந்த பதிவு இந்த தொப்பையில் இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸும் ஆகும். இது மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம். ஸோ இது காஃபியாகவும் எடுத்துக்கலாம், இந்த சூப் மாதிரியும் எடுத்துக்கலாம். ஆளி விதை, அதாவது ஆளி விதை என்றைக்குமே பார்த்திங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக வச்சுக்கிட்டே இருக்கும். அதேமாரி கொலஸ்ட்ரால் இருக்கிற பேட் கொலஸ்ட்ராலை பிரித்து கொடுக்கக்கூடிய பெரிய சக்தி அந்த ஆளி விதைக்கு இருக்குது. அதேமாரி ஃபேட்டி லிவர்லாம் பார்த்திங்கன்னா 100% நீங்கள் 1 வீக் 10 டேஸில் ரிசல்ட் பார்க்கலாம் ஆளி விதை எடுக்கும் பொழுது. ஆளி விதைக்கு இணையான ஒரு பெரிய ஒரு மருந்து வேறு எதுவுமே இல்லை. உடல் எடை குறைப்புக்கு எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸ் இருந்தாலும் அந்த ஆளி விதை கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரண ஃபுட்டை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஆனால் அது வாழ்க்கையை தரத்தை மேம்படுத்தும், அழகை மேம்படுத்தும், ஒரு ஸ்கின்னுக்கு ஒரு அழகான ஒரு ஷைனிங் கொடுக்கும். அந்த ஆளி விதையை அப்படி பார்த்து ஒரு லைட்டில் வச்சு பாருங்கள், அப்படி பல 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 பலன்னு இருக்கும். அதே மாதிரி ஸ்கின் டோன் கொடுக்கும். ஸோ ஆன்டி ஏஜிங்க்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு உணவு. அதேமாதிரி ஸ்கின்னை வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் பண்ணி கொடுக்கும், மசில்ஸை சாஃப்ட் பண்ணி கொடுக்கும், ரத்த ஓட்டத்தை சூப்பராக பண்ணி கொடுக்கும். ஆக மல்டியாக எவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணி கொடுக்குது. தொப்பைக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய டோட்டல் உடம்புக்கும் A to Z இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆலிவ் விதை அது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த கருஞ்சீரக எண்ணெய், ஆலிவ் எண்ணெயை அழகாக பயன்படுத்துங்க. இன்டேக் ஆர் அவுட்டேக் ரெண்டுமே பண்ணலாம். அதே சேம் இன்க்ரீடியன்ஸில் எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயம். அழகாக தொப்பை குறையும். அதனால் நீங்கள் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இப்படி நம்ம மருந்தாக சொன்னோம். முத்திரை, நம்ம முன்னோர்களின் முத்தான ஒரு முத்திரை இருக்குது. இந்த முத்திரை வந்து பார்த்திங்கன்னா 5 எலமெண்ட்ஸ் பேஸ் பண்ணி தான் இருக்கும். உடம்புல மொத்தம் 9 ஓட்டை இருக்குது. எது தேவை எது தேவையில்லைங்கிறத பார்த்திங்கன்னா அழகாக எடுத்து கொடுக்கும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக பயன்படுது. ஸோ இந்த ஐம்புலன்களை பார்த்திங்கனாக்கா இந்த கட்டை விரல், ஆள்காட்டி விரல் ரெண்டையுமே இப்படி வச்சுக்கோங்க. இந்த ஜின் முத்திரை போட்ட மாதிரி இருக்கும். அதை அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு சேர்க்குறீங்க, அவ்வளோதான். இதை ஒரு 5 நிமிடம் காலை மாலை வச்சுருந்தாலே போதும். 5 குறைஞ்சது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு 3 நிமிஷம் வைக்கலாம், ஹையஸ்ட்டாக 5 மினிட்ஸ் வைக்கலாம். 3 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா இது வைக்கும் பொழுது உடம்புல ஒரு வகையான ஹீட், ஒரு லைட்டாக வேர்க்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு பார்த்திங்கன்னா 3 நிமிஷம் பத்தாது. எங்கள் அவசர காலங்களில் நீங்கள் வந்து எமர்ஜென்சிக்கு 3 மினிட்ஸ் போதும். இல்லை நான் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னாக்கா இந்த முத்திரை பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஏன்னா 2 கையை சுற்றி இப்படி தானே வைக்க போகிறோம். ஆனால் இந்த 2 கையும் ஜின் முத்திரை வைத்தால் எப்படி ஞான முத்திரை கிடைக்கிறதோ அதை இரண்டையும் ஒன்றாக சேர்க்கும் பொழுது உடம்புல ஒரு சக்ராஸில் மிகப்பெரிய ஒரு எனர்ஜி க்ரியேட் ஆகும். அப்போது உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் எல்லாம் கரைய தொடங்கும். அதனால தான் இதை கையில் வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு சின்ன ப்ரெஷர் இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப போட்டு அழுத்த தேவையில்லை. லைட்டாக வச்சுட்டு கண்ணை மூடிக்கோங்களேன். அப்புறம் உங்கள் உடம்புல லைட்டாக காதில் ஒரு ஹீட்னஸ் தெரியும். 9 ஓட்டையிலையுமே பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஹீட்லாம் பார்த்திங்கன்னா அப்படி வெளில போகிறத ஃபீல் பண்ணலாம். அது அமைதியாக இருக்கும் பொழுது. இல்லை நீங்கள் ஃபீல் பண்ணலன்னா ஒன்றும் கவலைப்பட வேணாம். அப்படி வச்சிருந்தாலே போதும். 5 மினிட்ஸில் எங்கெங்கே தேவையில்லாத கொழுப்பு ஹார்ட்டில் இருக்கா, லங்ஸில் இருக்கா, கணையத்தில் இருக்கா, லிவரில் இருக்கா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இரும்பு ராடில் எப்படி திரு வந்து பார்த்திங்கன்னா அதோடைய மண்ணெண்ணெய் ஊற்றும் போது பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்குமோ அதேமாதிரி உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பெல்லாம் பட்டு பட்டு பட்டுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிரும். கரைய ஆரம்பித்து அடுத்த ஸ்டோரேஜில் நம்ம நடக்கும் பொழுதோ இல்லை மோஷன் போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடலை விட்டு எல்லாம் போயிட்டே இருக்கும். சிம்பிளான முத்திரை, வேறு ஒன்றுமே கிடையாது. சிம்பிள். ஆள்காட்டி விரலை ஜின் முத்திரை எப்படி வைக்கிறோமோ ரெண்டையும் சேர்த்து வைங்க, அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் வைக்கும்போது ஒரு சின்ன ஒரு ப்ரெஷர், உங்களுடைய எண்ணத்தை நெத்திக்கு போட்டு வச்சுக்கோங்க. சக்ராஸ் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த முத்திரையோடைய மெயின் பலனை பார்த்திங்கன்னா சக்ராஸ். அதில் உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கனாக்கா உங்களுடைய சோலார் பிளெக்ஸ் பார்த்திங்கன்னா இந்த 72 நாடியும் பார்த்திங்கன்னா ஒரு ஹீட் ஒன்று உருவாகும். அங்கே தான் அந்த தொப்பையை குறைக்கிறதுக்கான வேலையே நடைபெறும். டெய்லி பண்ணிக்கிட்டே வாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் பண்ணிவிட்டு ஐயோ எந்த ரியாக்ஷனுமே இல்லைன்னு விட்டுருவாங்க. ஒரு வாரம் தான், இந்த ஒரு வாரத்தில் தான் பேசிக்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செஞ்சு அதை கரைச்சி கொண்டு வரணும். இது ஏதோ ஒரு கெமிக்கலோ உடனே கரைக்கிறது கிடையாது. ஆரம்பத்துலேருந்து பார்த்திங்கன்னா உள்ளேருந்து ரூட்லேருந்து அதை ப்ராசஸ் பண்ணி அழகாக உங்களுக்கு கொண்டு வரணும். அதனால் இது எடுத்தோன்னே வெளியில் அவ்வளோ பெருசாக தெரியாது. ஸோ இந்த மருந்து இந்த முத்ரா ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி போட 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 பார்த்திங்கன்னா உங்கள் வயிறு ஃப்ளாட் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் அழகாகிட்டு இருப்பீங்க, ஸ்லிம் ஆகிட்டு இருப்பீங்க. இதை கண்கூடாக பார்க்கலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.